Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
புத்தகங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, எந்த மாதிரியான புத்தகங்கள் உங்களை ஈர்த்ததுன்னு பகிர முடியுமா?
அது சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு காலகட்டங்களையும் வெவ்வேறு புத்தகங்கள் நம்மளை இழுத்துருக்கு, ஈர்ப்பாக இருந்திருக்கு. சின்ன வயசில் மர்ம நாவல்கள், தமிழ்நாடுடைய துப்பறி நாவல்கள், முத்து காமிக்ஸ் புக்ஸ்லாம் வரும் ஸ்கூல் லைஃப்பில். அது மாதிரியான புக்குகள் நிறைய படித்தோம். அதுக்கப்புறம் நாவல்கள், சாண்டில்யன், ஜெயகாந்தன், பாலகுமார், இப்படி நாவல்கள். அப்புறம் ஜென்ரலான ரெவல்யூஷன் புத்தகங்கள், பகுத்தறிவு புகுத்தக்கூடிய மார்க்சியம் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், திராவிட இயக்க சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், இப்படி அரசியல் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் அப்படியே நிறைய ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். பல விதமான புத்தகங்கள் ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு வந்து மருத்துவ சார்ந்த புத்தகங்கள் ரொம்ப அதிகமாக படிச்சுட்டு வந்தோம் ஃபுல்லாக. 90கள் காலகட்டங்களில் வந்து புத்தகங்கள் வந்து நிறைய வந்தது. ஒரு ஒரு துறை சார்ந்த புத்தகங்கள் வந்தது. முதல்ல விகடன், குமுதன்னாக்கா அதுலேயே ஜோதிடம் வரும், அதுலேயே மருத்துவம் வரும், எல்லாம் கலந்து வரும். அதுக்கப்புறம் 90கள் தொடக்கத்தில் என்னாச்சுன்னாக்கா துறை சார்ந்த புத்தகங்கள் தனியாக வந்தது. ஜோதிடத்துக்கும் தனி புத்தகம், மருத்துவத்துக்கும் தனி இஷ்யூ, இதழ்கள் எல்லாமே மேகசின்ஸ் இப்படி வர ஆரம்பிச்சு. அரசியலுக்கும் தனியாக மேகசின்ஸு இப்படி வர ஆரம்பிச்சுது. எல்லாமே கலந்துக்கிட்டு எல்லாமே படிச்சுருப்போம் நம்ம. அதில் புத்தகங்கள்லாம் வந்து நம்ம வந்து வந்து பெரிய ஸ்பார்க் பண்ணக்கூடியது. நம்மளை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நண்பனாக, நம்மளை எப்பயுமே ஒரு கட்டி தழுவக்கூடிய ஒரு நண்பனாக புத்தகங்கள் இருந்து நமக்கான ஸ்பார்க் எங்கே ஏதோ எந்த புத்தகத்தில் எந்த லைனில் நமக்கான ஸ்பார்க் கிடைக்குன்னு தெரியாது, அது நம்ம கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ வாசிப்பு பழக்கம் ரொம்ப முக்கியமானது. இப்போ கடைசியாக நம்ம வந்து ஒரு கர்நாடக எழுத்தாளர், சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர், அவர் பேராசிரியர் இருந்தார், கல்லூரி பேராசிரியர் இருந்தார். அவர் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற பிறகு வயதானவர். சாகித்ய அகாடமி உயரிய இலக்கிய விருது, இந்திய அரசாங்க உயரிய இலக்கிய விருது சாகித்ய அகாடமி பரிசு பெற்றார். அது அவர் வந்து சுபமங்கலம்னு ஒரு பத்திரிக்கை, இலக்கிய பத்திரிக்கை அந்த காலத்தில் வந்துட்டு இருந்தது. அதில் வந்து அவர் இன்டர்வியூ பண்ணுறாங்க, பேட்டி காண்றாங்க. அதை கேட்கும்போது உங்களுடைய இத்தனை ஆண்டு கால இலக்கிய வாழ்க்கையில், பேராசிரியர் கல்லூரி பணியில் இலக்கிய வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கின விஷயம் என்னவா, குறிப்பாக நீங்கள் கற்றுக்கின விஷயம் என்னவா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோடனே அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, நான் நினைக்கிறது தான் சரி அப்படின்ற விஷயம் தப்பு அப்படின்றத கற்றுக்கிட்டேன்னாரு. நான் நினைக்கிறது தான் சரி, நான் நினைக்கிறது மட்டும் தான் சரி, நான் நினைக்கிறது தான் சரி, நான் நினைக்கிறது மட்டும் தான் சரி அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு அப்படின்ற விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன் இத்தனை ஆண்டு கால வாழ்க்கையில் அப்படின்னார். அப்படி இது எல்லாருக்கும் பொருந்தும். அது அதை தொடர்ந்து நம்ம கற்றுக்கிட்டு நம்மளை வளர்த்துக்கிட்டு, நம்ம தொடர்ந்து கற்றுக்கிட்டு போகிறோம்னாக்கா நம்ம வளர்த்துக்கிட்டே போகிறோம்னு அர்த்தம். ஸோ வாசிப்புக்கு ஒரு முடிவு கிடையாது, நம்முடைய மனசு விரிவடைகிறதுக்கும் ஒரு எல்லை கிடையாது. அது போயிட்டே இருக்கும், அது அந்த பயணம். அது நல்ல விஷயந்தான். இப்போ இருக்கிற சூழலில் வந்து ஆரோக்கியத்தை பற்றியான கல்வி தேவைப்படுது.
பொருளாதார கல்வியும் தேவைப்படுகிறது, உளவியல் சம்மந்தப்பட்ட கல்வியும் தேவை. மூணுமே தேவைப்படுது. மூணுமே இருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். சரிங்களா? ஆரோக்கியம் பற்றி கல்வி இருந்து பொருளாதார கல்வி இல்லைன்னா அது எக்கனாமிக்கல் கிரைசிஸ் வரும், தோற்று போயிடுவோம். பொருளாதார சார்ந்த கல்வி அதிகமாக இருந்து ஆரோக்கியத்தை பற்றி அந்த கல்வி அவங்களுக்கு இல்லைனாக்கா உடல்நலக்குறைவு ஏற்படும். இது ரெண்டுமே பொருளாதாரத்தில் சக்ஸஸாக இருக்கிறாங்க, ஆரோக்கியத்திலும் நல்ல கல்வியோடு இருக்கிறாங்க, நல்ல தெளிவோடு இருக்காங்க. உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்களுக்கு சரியாக புரிபடலைனாக்கா உறவுகளில் பிரச்சனை வரும். மனித உறவுகளில், குடும்பத்தில் உறவுகளில் புரிதல் குறைஞ்சி போய் உறவுகளில் பிரச்சனை வந்து அது வந்து பர்சனலாக ஒரு தோல்வியை அடையக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போது ஒரு வெற்றிகரமான ஒரு மனிதர், வெற்றிகரமாக பணம் சம்பாதிக்க சொல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை, பொருளாதார வகையிலும் ஆரோக்கிய வகையிலும் உறவு வகையிலும் குடும்ப வகையிலும் ஒரு மூன்று வகையிலுமே ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை தான் நம்ம வெற்றிகரமான வாழ்க்கையை குறிப்பிட முடியும். அப்படி ஒரு நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக பொருளாதார அறிவு வேணும். அந்த பொருளாதார அறிவு கொடுக்கக்கூடிய சில நிறைய புத்தகங்கள் இருக்குது. அது குறிப்பிட்ட சூழ்நிலைக்கா ரிச் டாட் புவர் டாட்னு ஒரு புத்தகம் இருக்கு இல்லைங்களா, பணக்கார தந்தை ஏழை தந்தை. ஸோ அந்த கான்செப்ட் வந்து சின்ன வயசுலேயே கல்லூரி படிக்கும் போதே இளைஞர்களுக்கு அந்த கான்செப்ட் போய் சேர்ந்தா ரொம்ப நல்லது. ஸோ எது கடன் எது சொத்து அப்படின்ற விஷயத்த வந்து நல்லா சொல்லியிருப்பாங்க. அது அந்த அறிவு மிக அவசியமானது. அப்போ நிறைய புத்தகங்கள் இருக்குது, மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டு பணம் சம்மந்தப்பட்ட நிறைய புத்தகங்கள் இருந்தாலும் இந்த இந்த அடிப்படை இந்த இந்த புத்தகங்களுடைய கான்செப்ட் ரொம்ப முக்கியமானது, பேசிக்காக அது தெரிஞ்சுக்கணும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் என்னன்னா அடிப்படையே தேவைன்னாக்கா நம்ம உடம்பு தான் நமக்கு மருத்துவர் அப்படின்ற ஒரு அடிப்படையான நேச்சுரோபதியுடைய இயற்கை முறை கான்செப்டாக இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த புத்தகம் வந்து தமிழ்வாணன் அவர்கள் எழுதின இயற்கை வைத்தியம் என்ற புத்தகம். நிறைய இயற்கை வைத்தியம் புத்தகங்கள் இருக்குது. எந்த எந்த நோய்க்கு எந்த காய்கறி சாப்பிடலாம், எந்த பிரச்சனைக்கு எந்த பழங்கள் சாப்பிடலாம், மண் குடியல் வாழையல் குடியல், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து முக்கியமானது கிடையாது, இதெல்லாம் செகண்டரி தான். அடிப்படையான இயற்கை மருத்துவ பேசிக் கான்செப்ட்னாக்கா உடம்புக்கு போதுமான சக்தி கிடைச்சா உடம்பே தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கும், தன்னைத்தானே குணப்படுத்திக்கும் அப்படின்ற கான்செப்ட் தான் முக்கியமானது. அந்த கான்செப்டை மிக எளிமையான வகையில் புரிய வைக்கக்கூடிய ஒரே புத்தகம் இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே மிகச்சிறந்த புத்தகம்னு சொல்லலாம். மிகச்சிறந்த புத்தகம் தமிழ்வாணன் எழுதிய இயற்கை வைத்தியம் என்ற புத்தகம் தான். அதில் வந்து ஒரு மாத்திரை போட்டால் எப்படி சுகம் கொடுக்குது, ஒரு மாத்திரை போட்டால் எப்படி தலைவலி போகுது, ஒரு மாத்திரை போட்டால் எப்படி காய்ச்சல் போகுது, இதுக்கான எல்லா ரகசியம் உடைச்சிருப்பார். அது ஒரு ஆங்கில மருத்துவரே படித்தா கூட கன்வின்ஸ் ஆவார், புரிஞ்சுக்குவார், ஏற்றுக்குவார். அது மாதிரியான ஒரு ஒரு எளிய ஒரு பக்குவமான ஒரு நடையில் எழுதியிருப்பார். ஒரு மாத்திரை உடம்புக்குள்ள ஒரு ஆங்கில மருந்து, ஒரு மாடர்ன் மெடிசன் உடம்புக்குள்ளே போய் என்ன ப்ராசஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த தலைவலி போச்சு, சுகத்தை கொடுத்தது அப்படின்ற ஒரு ரகசியத்தை அந்த புக்கு உடச்சிருக்கு. ஸோ அது முக்கியமாக நமக்கு வந்து சேர வேண்டிய ஒரு கருத்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு. அது உளவியல் சம்மந்தப்பட்டதும் போது நம்ம ஓஷோ தான் மிகச்சிறந்த ஒரு பெரிய கடல். அதில் நீந்தினாக்க நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அந்த உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், மனித உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கூட இந்த பாலுணர்வு சம்மந்தப்பட்ட புரிதல் வந்து மிக முக்கியமானது. அதுக்கு வந்து ஓஷோனுடைய காமத்திலிருந்து கடவுளுக்குன்னு அது நிறைய புத்தகங்கள்லாம் அடிப்படையாக நமக்கு அது நல்ல ஒரு புரிதலை அது ஏற்படுத்தும். அப்போ இது சார்ந்த நிறைய புத்தகங்கள், இதெல்லாம் பேசிக்காக படிச்சிக்க வேண்டிய புத்தகங்கள். இது சார்ந்த நிறைய புத்தகங்கள் அவங்களுக்கு வரும், அதெல்லாம் படிச்சுக்கலாம், இது பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு சயின்ஸாகவும் தெளிவாகவும் நம்ம புரிஞ்சிங்கனாக்கா டாக்டர் பசுகுமானுடைய நீங்களும் ஆங்கில மருத்துவராகுங்கள் அந்த புத்தகம், பெண்கள் உங்களுக்காக நிச்சயமாக ஆண்களுக்குன்னு இருக்கும், அந்த புத்தகம் படிக்கணும். அப்புறம் அவர் எழுதின பிபி டயபெட்டிக் நோயாளிகளே உங்கள் நலனுக்காக அந்த புத்தகம். அப்போ நீங்களும் அக்குபஞ்சர் மருத்துவராக டாக்டர் ஒரு புத்தகம். அவர் மருத்துவ கட்டுரைகள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அவருடைய புத்தகம், ஏராளமான புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு தெளிவு கொடுக்கும், சயின்டிஃபிக்காக ஒரு தெளிவு கொடுக்கும் ஃபுல்லாகவே. அதாவது அலோபதி மெடிசன் வந்து சிம்டமேட்டிக் மெடிசன், அந்த சயின்ஸ் அது வரைக்கும் ஒரு உண்மை, அந்த வரைக்கும் ஒரு அந்த சயின்ஸ் அப்படியே வரும். அதுக்கு அப்பாற்பட்டு சயின்ஸ் இருக்குது. அப்போ உடல் ஒரு இயற்கையான ஒரு அறிவியலை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம்லாம் ரொம்ப அவசியம் படிக்கிறதுனால. ஏன்னா சொற்பமாக என்ன ஒரு 3000க்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்குள்ளே ஒரு பெரிய கல்வியை நம்ம இது பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த லைஃப்பில் வந்து எதையும் இழக்காம எதையும் பெற முடியாது. ஸோ ஆரோக்கிய கல்வி, பொருளாதார கல்வி, உளவியல் கல்வி, இதை வந்து தெரிஞ்சுக்கிறது சொற்பமான ஒரு 2000 3000 செலவு பண்ணால் போதும். அடிப்படையான பேசிக்கான புத்தகத்தை வாங்கிக்கலாம். சில நேரங்கள் அதுக்கு செலவிட்டால் போதும், கற்றுக்கலாம் அதை ஃபுல்லாகவே. அப்புறம் நம்முடைய அகாடமி சார்ந்த வீடியோக்கெல்லாம் வெளியிட்டிருக்கோம். உணவே மருந்துன்னு ஒரு வீடியோ பிளேலிஸ்ட் வெளியிட்டிருக்கோம். அது ஒரு 2.5 மணி நேரம் ஓடும், 12 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறோம். உடலே மருத்துவம்னு ஒரு பிளேலிஸ்ட்டு, அதில் ஒரு 21 பாக வீடியோ இருக்கும், அதெல்லாம் பார்த்து பயன்பெறலாம். அப்புறம் டயபெட்டிக்குன்னு வீடியோ இருக்குது, பிபிக்குன்னு வீடியோ இருக்குது. அப்புறம் தொப்பையை குறைப்பது எப்படின்னு ஒரு வீடியோ பிளேலிஸ்ட்டு வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ ஆன்லைன் வகுப்பு ஒன்று நடத்திட்டு இருக்கோம் இல்லையா, ஆண் பெண் ஏழு பருவம்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அந்த இது இன்னும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு ஆண் பெண் ஏழு பருவனுடைய தொடர்ச்சியாக எசன்ஸ் அக்குபஞ்சர்னு ஒரு டாபிக் ஒன்று நடத்த போகிறோம். அதுலேயே நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சிடும் ஃபுல்லாகவே.
இப்போ நீங்க புத்தகங்கள் எழுதிட்டும் இருக்கீங்க, அதே சமயம் வகுப்புகளும் வெவ்வேறு ஊர்களுக்கு போய் நீங்க எடுத்துகிட்டே இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது இவ்வளோ எனர்ஜி எப்படி உங்களுக்கு கிடைக்குது? உங்களால் எப்படி அந்த எனர்ஜியை மெயின்டைன் பண்ண முடியுது?
இல்லை, எனர்ஜி வந்து நமக்கு பிடிச்ச விஷயம் செய்யலாம், அதான் எனர்ஜி, வேறு ஒன்றும் கிடையாது. பிடிச்ச விஷயம் செய்யும் போது நம்ம எனர்ஜியாக தான் இருப்போம். நம்ம அதாவது நாங்கள் ஒரு வருட படிப்பு டிப்ளமா அக்குபஞ்சர் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அங்கே வந்து அது வந்து கோயம்புத்தூரில் நடத்துகிறோம், சென்னையில் நடத்துகிறோம், திருநெல்வேலியில் நடத்துகிறோம். லாக்டவுனுக்கு முன்னே வந்து வேலூரில் நடத்தணும். இப்போ அங்கே நடத்துறதில்ல. வேலூர் மாணவர்கள் வந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. ஸோ வருஷந்தோறும் நம்ம புது புது மாணவர்களுக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லிக் கொடுக்கும்போது அந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸு ஃபேஸ் ரீடிங் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவு இருக்குது. நம்ம சொன்ன விஷயம் போய் கேட்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க ஃபேஸில் தெரியல. அந்த அந்த ஒரு ஃபேஸ் வளர்ச்சி நம்ம சொன்ன விஷயம் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுட்டு ரிப்ளை பண்ண ரியாக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரியாக்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு எனர்ஜி வருது, ஒரு புத்துணர்ச்சி வருது. ஷேர் பண்ணிக்கிற விஷயந்தான் அது ஒரு விஷயம். அது மாதிரி
இப்போது இந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் படிச்சிருக்காங்க, படித்து பயனடைஞ்சிருக்காங்க. அதில் ஹீலர் பாஸ்கர் ஐயாவும் ஒருத்தர். அவரை பற்றி ஏதாவது பகிர முடியும்?
அவர் வந்து அடிப்படையான நிறைய வகுப்புகளை வந்திருந்தார். என்னை வந்து ஆசான் நிறைய இடத்துல குறிப்பிடுவார். குறிப்பிடுறதுக்கு அவருடைய பெருந்தன்மை தான் காட்டுது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் அவர் விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் வச்சுங்களேன். அதாவது +2 வரைக்கும் ஒரு மாணவன் வந்து படிச்சிருப்பான். +2 நான் வந்து அவருக்கு +2 வரைக்கான ஒரு ஆசிரியர் தான் அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மாணவன் கல்லூரிக்கு போவான், பெரிய யூஜி முடிப்பான், பிஜி முடிப்பான், டாக்டரேட் பண்ணுவான், பெரிய ஆளாக போயிடுவான். இருந்தாலும் மீண்டும் ஊருக்கு வரும்போது அந்த +2 வாத்தியார் வந்து மதிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் எனக்கு. நான் இப்போ வந்து நானே வந்து ஹீரோ பாஸ்கர் இதுக்கு இந்த விஷயத்துக்கு ஹீரோ பாஸ்கர் என்ன சொல்கிறாரு, அந்த விஷயத்துக்கு என்ன சொல்லியிருப்பார், நானே தேடி கண்டுபிடிச்சி நான் வந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதான் உண்மையும் கூட. அவருடைய பெருந்தன்மைக்கு என்னை வந்து ஆசானாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. மற்றபடி அவருக்கு அந்த பாக்கியம் இருந்ததுக்கு, அதாவது ஒரு ஸ்டூல் மாதிரி, அவர் வந்து ஸ்டூல் மாதிரி தான், ஒரு கருவி மாதிரி தான். அவருக்கு இந்த விஷயம் வந்து போய் சேரணுன்றதுக்கு ஒரு பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்குது, இறைவனுடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருந்தது. என் மூலமாக அந்த அடிப்படை விஷயங்கள் அவருக்கு கிடச்சிருக்கு. அது மூலமாக அவர் மிக சிறப்பான ஒரு மக்கள் பணி செஞ்சிட்ருக்கார். எங்கள் இன்ஸ்டியூட்டுடைய ஸ்லோகமே என்னன்னாக்கா, மருந்தில்லா மருத்துவத்தை மக்களிடம் சேர்ப்போம் என்பதுதான் எங்களுடைய இது ஸ்லோகமே. சரிங்களா? அந்த கொட்டேஷன் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் ஒரு அரங்கத்துக்குள்ளே செஞ்ச விஷயத்தை அவர் பொது அரங்கத்துக்கு இன்னும் போய் நாங்கள் எதிர்பார்த்த, நாங்கள் என்ன எப்படிலாம் அது பரவணும்னு நினச்சோமோ அந்த நோக்கத்தை அவர் நிறைவேற்றி காட்டினார், நிறைவேற்றிட்டு இருக்கார். ரொம்ப சிறப்பான ஒரு பணியை செஞ்சிட்ருக்காரு. அவர் நினைக்கும் போது நம்ம சந்தோஷப்படுவோம்.
தொடர்ந்து நீங்கள் பல விஷயங்களை இன்னைக்கு பகிர்ந்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் அனுபவத்துக்கும் பகிர்ந்ததுக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு இதை நேர்காணல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது பகிரணும்னு விரும்புறீங்களா?
உண்மையிலேயே நீங்கள் வந்து உங்களை சந்திச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸை வந்து மீண்டும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, ஆரோக்கியம் சார்ந்த, உளவியல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு செலக்ட் பண்ணி சரியான சிறப்பான பணியை யூடியூப்பில் இது பண்ணுறது செஞ்சிட்ருக்கீங்க. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம், ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். தொடர்ந்து நம்ம வந்து பணியாற்றுவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசுவோம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. நம்ம இது நிறைய பேர் குறிப்பிட்டிருந்தோம் உடல்நலம் சார்ந்த ஆரோக்கியத்துக்கெல்லாம். அதில் வந்து ஆசான் மா செந்தமிழன் அவர் எழுதின வந்து முப்பொருள் என்ற ஒரு புத்தகம் இருக்குது. வாதம், பித்தம், கபம். அந்த அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம எங்கே போனாலும் உணவு முறையில் எப்படி நம்மளை வந்து தகவமைச்சுக்கலாம் அப்படின்ற புரிதல் வந்துடும். ஸோ ஆசான் மா செந்தமிழ் எழுதின வாதம், பித்தம், கபம் முப்பொருள் புத்தகத்தை அவசியம் படிக்கணும். உடல்நலத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது. அவருடைய காணொலிகள் நிறைய இருக்குது. வாதம், பித்த, கபத்தை பற்றி ஸ்பீச் நிறைய இருக்குது. ஆன்மீக சம்பந்தத்தை பற்றி ஸ்பீச் இருக்குது. ஆண் பெண் புரிதல் பற்றிய ஸ்பீச் அவர் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதையே வந்து வாசகர்கள் வந்து பார்க்கறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் இந்த நேர்காணலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.